Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாவது வசனம், என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய மேன்மையை அவர் பெருக பண்ணுவார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை அவன் சந்தித்தாலும் நிறைய நேரத்தில் சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாய் வராது. சில நேரத்தில் ஏற்ற இறக்கங்கள் வரதான் செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்க முடியாத காரியங்களை நாம் சந்திக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை உண்டு, என் தேவன் மறுபடியும் என்னை பெருக பண்ணுவார். சங்கீதக்காரனுக்குள்ள அந்த ஒரு விசுவாசம். அதனால தான் தாவீது சொல்லுகிறார், என் மேன்மையை பெருக பண்ணி. அப்படி என்றால் என்ன? வெறுமனையான வெளிப்பிரகாரமான ஆசீர்வாதம் மட்டுமல்ல, எந்தெந்த இடத்திலே என்னை தாழ்த்தினார்களோ அல்லது சத்துரு எந்தெந்த இடத்திலே என் பெயரை அவன் தாழ்த்த நினைத்தானோ அந்த இடத்திலே நீர் என்னை மேன்மை பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் மனிதர்கள் மூலமாக, சத்துருக்கள் மூலமாக உங்களுடைய கனத்திற்கு ஒரு குறைவு ஏற்பட்டால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை அதற்குரிய ஆசீர்வாதத்தை பெறாமல் இருந்தால், இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்கள் மேன்மையை மறுபடியும் பெருக பண்ண கர்த்தர் வல்லவர். அது மட்டுமல்ல, என்னை அவர் தேற்றுவார். அவர் அழகாய் சொல்லுகிறார், என்னை தேற்றுவீர். என் மேன்மையை பெருக பண்ணுகிறவர் மட்டுமல்ல, என்னை மறுபடியும் தேற்றுவீர். உங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துல சோர்ந்து போய் நீங்கள் இருக்கிறீர்களோ அதிலே மறுபடியும் உங்களை தேற்றி உங்களை நிலை நிற்க பண்ண என் இரட்சகராகிய இயேசு வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, மறுபடியும் தேற்றுவார், மறுபடியும் உங்களை பெருக பண்ணுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரின் வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.